இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினால் பாதிப்பா, இல்லை வேறு சமூகத்தினருக்கு பாதிப்பு இருக்கா?
முதல்ல இது அரசியல் சட்டத்தின் மீதான தாக்குதல். அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் செய்யப்பட்ட உரிமைகளை ஒழிக்கிறது அப்படின்னா முஸ்லீமுக்கு ஒழிச்சா நாளைக்கு கிறிஸ்டினுக்கு ஒழிப்பாங்க, சீக்கியர்களுக்கு ஒழிப்பாங்க, அடுத்து இந்து மதத்தில் உள்ள ஒரு பிரிவுகளுக்கு, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு ஒழிப்பாங்க. ஏற்கனவே பல விஷயங்களை ஒழிச்சிருக்கிறாங்க.
வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய இதை பாதுகாப்பதற்கு என்ன அடுத்த கட்டமாக என்ன சார் செய்யணும் நம்ம?
மக்கள் போராட்டம் தாங்க ஒரே தீர்வு.
சரி,
நீங்கள் சிஏஏவுக்கு எதிராக மக்கள் தீவிரமாக போராடின போய் தான் அது நின்றுச்சு, சரிங்களா?
ஆ
ஆனால் வக்ஃபுக்கு எதிராக அவ்வளோ தீவிரமான போராட்டம் நடக்கலை.
இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பிஜேபியும் வரவேற்குது, காங்கிரஸும் வரவேற்குது, திமுகவும் வரவேற்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
தீர்ப்பை முழுசாக படிச்சுட்டு அது வரவேற்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணணும். இப்போ நூற்றி இருபத்தெட்டு பக்கத்துக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பை நான் முழுசாக படித்தேன். இந்த பிரச்சனையை ஆரம்பத்துலேருந்தே நான் கவனிச்சுட்டே வரேன். இது சம்மந்தமாக ஒரு நூலும் நான் எழுதியிருக்கிறேன். நான் படித்து பார்க்குற போது எனக்கு தோன்ற கருத்து, இது வக்ஃபு சட்ட திருத்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்ப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடையாது. பூசி மொழுகிற மாதிரியான ஒரு அணுகுமுறையைத்தான் உச்சநீதிமன்றம் கையாண்டு இருக்கிறது. தெளிவான அரசியல் சட்ட கான்செப்ட் அடிப்படையில் இந்த தீர்ப்பு என்பது சொல்லப்படவில்லை.
சொல்லப்படலை.
உள்ளுக்குள்ள காரணங்கள் சொல்கிறது கூட ஸ்ட்ராங்காக கான்ஸ்டியூஷனாக காரணங்கள் சொல்லலை. சும்மா வந்து ஒரு ஒரு காரணம், பெயரளவுக்கான சில காரணங்கள் சொல்லி இதை நாங்கள் வந்து ஸ்டே பண்ண முடியாது, இதை நாங்கள் ஸ்டே பண்ண முடியாது, இதை நாங்கள் ஸ்டே பண்ண முடியாது அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர ஸ்ட்ராங்கான காரணங்கள் அடிப்படையில் வந்து ஒரு அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் இந்த தீர்ப்பு வழங்கப்படலன்னு நான் படித்தோடனே வந்து தெரியுது. ஆர்எஸ்எஸோட சுவராஜ்யா பத்திரிகையில் இதை வரவேற்று எழுதியிருக்கிறாங்க. இப்போ அவங்க மோடி அரசாங்கம் வரவேற்கிறாங்க. இப்போ இதை எதிர்ப்பவர்களுக்கும் ஆதரவுகளுக்கும் ஒரே நேரத்தில் எப்படி ஒரு தீர்ப்பு சரியாக இருக்க முடியும் அப்படின்றது தான் அடிப்படையில். இன் பிரின்சிபல் வக்ஃபு சட்டத்தில் இந்த திருத்தம் கொண்டு வந்தது வக்ஃபை பாதுகாக்கும் நோக்கத்திலையா, வக்ஃபை ஒழிக்கும் நோக்கத்திலையா? அரசியல் சட்ட உரிமைகளை, இஸ்லாமியர்களின் அரசியல் சட்ட உரிமைகளை இந்த திருத்தங்கள் மீறுகிறதா இல்லையா அப்படின்றதா இப்போ கேள்வி. இப்போ மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற நோக்கம் எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? நீதிமன்றத்தில் நேரடியாக சொல்ல முடியாதே தவிர நோக்கம் எல்லாருக்கும் தெரியும் தான். வக்ஃபு சொத்தை அபகரிப்பது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் அதை வேறு வேறு வார்த்தைகளை சொல்லி அவங்க கொண்டு வராங்க. இப்போ ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தால் அந்த சட்டத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தான் திருத்தம் கொண்டு வர முடியும். இல்லைன்னா சட்டத்தை எடுத்துகிட்டு தான் கொண்டு வரணும். இப்போ அந்த சட்டத்தின் நோக்கம் வக்ஃபு சொத்தை பாதுகாப்பது. நீங்கள் எப்படி பாதுகாக்க போகிறீங்க? இஸ்லாமியர் அல்லாதவரை அதில் நியமிக்கிறதுனால பாதுகாத்துருவீங்களா?
சொல்லுங்கள்.
இதை பாதுகாக்க முடியாது.
ஆ அது வந்து ரெண்டாவது அந்த வக்ஃபு என்பது வக்ஃபு ஏராளமான சொத்துக்களை வந்து வக்ஃபு உருவாக்கி அதன் அடிப்படையில் நிறைய மதப்பணிகள் நடக்குது, நிறைய பள்ளிவாசல் அதன் அடிப்படையில் இயங்குது. இப்போ அந்த மத வழிபாட்டு உரிமையில் இவெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு நாளைக்கு டாக்குமெண்ட் கொடு, அதை கொடு, இதை கொடு அப்படின்னு வந்து கேட்டால் இப்போ நான் முஸ்லீம் நாலு பேர் இருக்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க. சுப்பிரமணிய சாமியும் கச்சராஜாவும் குருமூர்த்தியும் நாளைக்கு இதில் உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் கேட்கலாம். அவங்களுக்கு கீழே இந்த முத்தவள்ளிஸ் எல்லாம் செயல்படணும், இல்லைன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு பவர் இருக்குல்ல. வக்ஃப் போர்டு மெம்பர்ன்ற முறையில் அவங்க நேரடியாக வந்தால் அவங்க எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவங்க தானே.
கண்டிப்பாக
இப்போ அவங்க கட்டுப்பாட்டில் உங்களை கொண்டு வருவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இது எப்படி சரியாக இருக்கும்? இது உச்சநீதிமன்றத்துக்கு தெரியாதா? இதே தான் நான் கேட்குறேன். நீங்கள் ஒரே கேள்வி, திருப்பதி கோயிலில் சீக்கியரின் குருதுவாராவில் பொற்கோயிலில் நீங்கள் மாற்று மதத்தவரை அந்த நிர்வாகத்தில் அனுமதிக்க முடியாதுன்னா இஸ்லாமிய மத நிறுவனங்கள் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. இது ரெட்டை அளவுகோல சுப்ரீம் கோர்ட் எப்படி பண்ணும்? இப்போ இன்னொரு நம்ம நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு எல்லா மத நிறுவனங்களும் எல்லாரையும் போடுங்கன்னு சொன்னால் ஏற்றுக்குருவாங்களா?
இல்லை, ஏற்றுக்க மாட்டாங்க, அப்படி ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ அப்போ ரெட்டை அளவுகோல் கடைபிடிக்க முடியாதுல்ல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் நான் சொல்கிறேன். இந்த தீர்ப்பு என்பது சாதகமான தீர்ப்பு கிடையாது. ரெண்டாவது மிக முக்கியமான தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வக்ஃபு பை யூஸ், மேண்டேட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன், கட்டாய பதிவு, இந்த ரெண்டு விஷயம் இதில் மோடி அரசாங்கம் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதை ஸ்டே பண்ணலை. அதாவது வக்ஃபு பை யூஸ்னா அனுபவ அடிப்படையிலான உரிமை. இப்போ ஐநூறு வருஷம், அறநூறு வருஷம், எழுநூறு வருஷம், எண்ணூறு வருஷம், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இறைப்பணிக்கு பலரும் தானம் கொடுத்துருக்குறாங்க. அன்றைக்கி டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு கான்செப்டே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு எட்டில் தான், வெள்ளைக்காரங்காலத்தில் தான் டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு ஒரு கான்செப்டே வருது. அதுக்கு முன்னாடி தான் கல்வெட்டு, ஓலை அது மாதிரி ஏதாவது இருந்தால் தான் அதுக்கு நிறைய இன்றைக்கி அது இருக்குது, அது அழிஞ்சு போயிருக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்போ பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள் வக்ஃபு நிர்வாகத்தில் கீழே இருக்குது. முறையான ஆவணங்கள் இன்றி அனுபவ பாத்தியதை அடிப்படையில் நிர்வாகம் செய்யப்படும். இப்போ மதுரையில் காஜிமா தெருவில் பழைய மசூதி ஒன்று இருக்குது. இதுக்கு நீங்கள் யார் எழுதி கொடுத்தது அப்படின்னு ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டை தேட முடியுமா சொல்லுங்கள்?
இல்லை, தேட முடியாது, அப்படி தேட முடியாது, தேட முடியாது.
ஆ அப்படி தேட முடியாது. அப்போ அப்படி நாடு முழுவதும் அப்படி ஆயிரக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது. சரிங்களா? கபர்ஸ்தானில் அது மாதிரி புதைக்கிற இடங்களுக்கும் டாக்குமெண்ட் எல்லாம் பெருசாக இருக்காது. ஆரம்பத்துலேருந்து புதைச்சிட்டு வந்திருப்பாங்க, அனுபவத்தில் தான் அது வரும். யாரும் ரெண்டாவது இஸ்லாத்தில் ஓரல் கிஃப்ட்டு, ஓரலாக கொடுக்குறது, வாய்மொழியாக இந்த சொத்தை நான் இறைவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்றாலும் அதை அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது இஸ்லாம் முறை. சரிங்களா? கட்டாயம் எழுதி தான் கொடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம்,
ஓரல் கிஃப்டை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மதத்தில் நீங்கள் டாக்குமெண்ட்டு கட்டாயம் வேணும் அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? ரெண்டு விஷயம் அதில். இப்போ டாக்குமெண்ட்டு கட்டாயமாக எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணணும், இந்த சட்டம் வந்தோடனே ஆறு மாத காலத்துக்குள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டாக்குமெண்ட்டை எங்கே போய் பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணுறது? அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் இது எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
வாய்ப்பு
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு டாக்குமெண்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள், பழனி கோயிலுக்கு டாக்குமெண்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள், சீக்கியர் குருதுவாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். பண்ணுவீங்களா? மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மூலப்பத்திரம் எங்கே போகிறது?
ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மூலப்பத்திரம் கேட்டால் கொடுப்பீங்களா? சிதம்பரம் கோயிலுக்கு மூலப்பத்திரம் கேட்டால் கொடுப்பாங்களா? எங்கே இருக்கும்? ராஜராஜன் காலத்துக்கு முந்தின காலத்துலேருந்து இருக்கிறதா சொல்கிறாங்க.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
ஆ அப்படி இல்லாத போது நீங்கள் எப்படி அதை கேட்க முடியும்? இப்போ கட்டாயமாக நீங்கள் வக்ஃபை பதியணும் என்ற முறையில் சொல்கிறது அப்படின்றது மற்ற மத நிறுவனங்களுக்கு இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொல்கிறது அப்படின்றது பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது, Waqf by use, Waqf by user, அனுபவ அடிப்படையிலான உரிமை அப்படின்றத எடுத்து விட்றாங்க. அனுபவ உரிமை இனி கிடையாது அப்படின்னா டாக்குமெண்ட் இல்லாத சொத்தெல்லாம் சிக்கலுக்குரிய சொத்தாக மாறும். அப்போ அது அரசாங்க சொத்துன்னு அவங்க கிளைம் பண்ணுவாங்க. இல்லை யாராலும் ஒருத்தர் ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை இல்லை இது எங்கள் சொத்துன்னு கிளைம் பண்ணலாம். இப்போ எல்லாமே அது பிரச்சனையாக மாறும்.
மாறும்.
இப்போ இதுக்கு இதை வந்து இது முக்கியமான ஒரு சிக்கலான பிரச்சனை. இதை சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணல. அப்போ என்னென்னு நிறைய சொத்து அப்படி போகும். ரொம்ப முக்கியமாக லிமிட்டேஷன் ஆக்ட், கால வரையறை சட்டம் இதற்கு முன்பாக பொருந்தாது வக்ஃபு சொத்துக்களுக்கு. கோயில் சொத்துக்களுக்கு அதான், கோயில் சொத்துக்களை கால வரையறை சட்டம் பொருந்தாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கோயில் சொத்துலேயோ வக்ஃபு சொத்துலேயோ ஒரு நபர் நூறு வருஷம் குடியிருந்தாலும் சரி, இரநூறு வருஷம் குடியிருந்தாலும் சரி, அவர் அந்த சொத்துக்கான உரிமையை கோர முடியாது. ஆனால் கோயில் வக்ஃபு இல்லாத ஒரு ப்ரைவேட் இடத்துல, இப்போ நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் ஒரு இருபது வருஷமாக இங்கே இருக்கிறேன், ஓனருக்கு தெரிஞ்சே இருக்கிறேன் அப்படின்னா இந்த சொத்து எனக்கு சொந்தம் என்று கேட்டு நான் நீதிமன்றத்துக்கு போகலாம். ஓனருக்கு தெரிஞ்சே நான் இருக்கிறேன், அவர் என்னை கேட்கவே இல்லை, அவர் இடத்துல நான் இருந்துக்கிட்டே இருக்கேன், இத்தனை இருபது வருஷமாக இருக்கேன், அதனால் எனக்கு சொந்தமானது என்று நீதிமன்றம் விளம்புகை செய்ய வேண்டும், டிக்ளேர் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு போக முடியும்.
கேட்கவே இல்லை,
ஆனால் கோயில் நிலத்தில் இருக்கவங்க போக முடியாது, வக்ஃபு நிலத்தில் இருக்கவங்க போக முடியாது.
போக முடியாது.
ஏன்னா காலவரையறை சட்டம் என்பது அங்கே அமலாகாது, மற்றதுக்கெல்லாம் அமலாகும். அப்போ ஒரு ஓனர் வந்து அந்த இடத்த குறிப்பிட்ட காலத்துக்குள் கேட்கலைன்னா அந்த சொத்து இருப்பவர் வந்து உரிமை கோர முடியுன்றதான் சிவில் லா.
சிவில் சட்டம்.
இப்போ அந்த சிவில் சட்டம் வந்து இங்கே பொருந்துமா அப்படின்னா பொருந்தாதுன்னு சொல்லி வக்ஃபு சட்டத்திலே இருக்குது, ஹெச்ஆர்என்சி சட்டத்திலே இருக்குது. இப்போ ஹெச்ஆர்என்சி சட்டத்தில் அப்படியே அதை வச்சுக்கிட்டு வக்ஃபு சட்டத்தில் மட்டும் எதிர்த்து விடுறது அப்படின்னா எப்படி சரியாக இருக்கும்? அப்போ அது வந்து ஒரு மதத்தை மட்டும் பாகுபடுத்துறது இல்லையா? இதனால் என்ன ஆகும்னா, இன்றைக்கி பாதி சொத்துக்கள், வக்ஃபோட பாதி சொத்துக்கள் பெரிய பெரிய பணக்காரங்க, அரசாங்கம் எல்லாரும் ஆக்கிரமிச்சு வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த சொத்துக்களை எல்லாம் காலவரையறை சட்டம் பொருந்தும்னு சொல்லிட்டா, நாங்கள் இத்தனை வருஷம் இந்த சொத்தில் இருந்தோம், வக்ஃபோர்டுக்கு தெரிஞ்சு தான் இருந்தோம், இது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லுங்கன்னு சொல்லி நாளைக்கு கோர்ட்டுக்கு போனால் அவங்களுக்கு டீரி ஆகிடும், முடிஞ்சு போச்சு, அந்த சொத்து பூரா போயிடும். அம்பானிட்ட கூட அப்படி பெரிய சொத்துக்கள்லாம் இருக்குது, எல்லா சொத்தும் வக்ஃபுட்டிருந்து போயிடும் அப்படின்ற நிலைமை தான்.
இந்த அம்பானி வச்சிருக்கக்கூடிய அண்டிலா ஹவுஸ் கூட வக்பு சட்டத்தினுடைய நிலத்தில் வர்றது மாதிரி தானே சொல்கிறாங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையாதான்.
அப்போ அந்த டிபேட் வரும்போது எல்லா தரப்புலையும் அதை சொன்னாங்க. அவங்க ஒன்றும் அதை மறுக்கலை.
சரி சரிங்க சார்.
நம்ம நேரடியாக ஆதாரப்பூர்வமாக அதை பார்க்கலனாலும் அன்றைக்கி வரும்போது சொன்னாங்க.
ம்
ஆனால் அவர்கள் மறுத்து இது வக்ஃபு சொத்து இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லலை.
இன்னும் எந்த அறிக்கையும் விடலை, அவங்க தரப்புலேருந்து எந்த அறிக்கையும் விடலை.
அவங்க மறுக்கலை, ஒன்றிய அரசாங்கம் மறுக்கலை, யாருமே ஒன்றும் சொல்லலை. இது மாதிரி நிறைய இடங்கள் வக்ஃபு சொத்தாக தான் இருந்திருக்குது, இன்றைக்கி வரை இருந்துக்கிட்டு இருக்கு.
இருக்குது,
இப்போ இந்த உச்சநீதிமன்றம் தடை கொடுக்காதனால என்ன ஆகும்னா, அந்த சொத்து பூரா யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களோ அவங்க கைக்கு போகக்கூடிய ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலை என்பது உருவாகும்.
அவர்களை போய் சேர்ந்துடும்.
அது நேரடியாக வக்ஃப இஸ்லாமிய வழிபாட்டு உரிமையை, அவர் இஸ்லாமிய அரசியல் சட்ட உரிமையை வந்து நேரடியாக அதை பாதிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இப்போ அடிப்படையில் மொத்தத்தில் இந்த சட்டம் என்பதே இந்திய அரசியல் சட்டம் முன்னோக்கி தள்ளுகிற சகோதரத்துவ அடிப்படையிலான ஒரு சமூகம் அப்படின்றதுக்கு நேர் எதிராக தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா?
சரிங்க சார்.
இப்போ அந்த கண்ணோட்டத்தில் உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தை பார்த்துருக்குதா? ரெண்டாவது மத வழிபாட்டு உரிமை அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்த்துருக்காங்களா? அப்படியும் பார்க்கல. அப்படி பார்க்காம வெறுமனே ஏதோ ஒரு தனியாக ஒரு ப்ரொவிஷன் அப்படின்னு மாதிரி எடுத்து பார்த்து உச்சநீதிமன்றம் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக பார்த்து இந்த செக்ஷன் இந்த செக்ஷன் அப்படி சொல்லியிருக்க மாதிரி தெரியுது. அந்த அணுகுமுறை என்பதே சரி கிடையாது. ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்திருந்த ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டமே, அந்த சட்டத்தின் நோக்கமே வக்ஃபு சொத்துக்களை வந்து பறிப்பதற்காகத்தான் இருக்குது. இஸ்லாமியர்களின் மத வழிபாட்டு உரிமையில் தலையிடுவது அப்படின்றதா அதில் வந்து அவர்களுடைய நோக்கமே. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் ஒரு முழுமையான தடையும் விதிக்காமல் இவ்வளவுனா கேட்டு இப்போ ஒரு நூற்றி இருபத்தெட்டு பக்கத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு இனி மறுபடியும் இறுதி விசாரணை நீங்கள் நடத்துங்கன்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த அணுகுமுறை அரசியல் சட்ட அணுகுமுறை இல்லைன்றதான் என் கருத்து.
இல்லை, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இடைக்கால தீர்ப்புவா அல்லது மீண்டும் தொடருமா சார்?
இல்லை, இடைக்கால தீர்ப்பு தான், இடைக்காலமாக தான் கொடுத்துருக்குறாங்க.
இடைக்கால தீர்ப்பு.
ஆனால் இவ்வளோ நாள் விசாரித்து இப்படி ஒரு இடைக்கால தீர்ப்பு, இடைக்கால தீர்ப்புனா அந்த அந்த சட்டம் வந்த உடனே ஒரு வழக்கு ஃபைல் பண்ணால் அதில் ஒரு பத்து நாளில் வந்து கொடுக்கணும். ஆனால் இவ்வளவு நாள் விசாரணை நடத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு முழு விசாரணை நடந்தது போல் நடந்து அதில் இடைக்கால தீர்ப்பு அப்படின்னு இப்போ கொடுக்குறாங்க. இனி முழு விசாரணை எவ்வளோ நாள் ஆக போகுதுன்றது தெரியல. இதுக்கிடையில் என்ன ஆகும்? நடைமுறையில் இந்த கமிட்டியில் நான் முஸ்லீம் வந்துடுவாங்க, இந்த சொத்து பூரா பிரச்சனைக்குரியதா அப்படி வந்து மாறும், எல்லா விஷயமும் நடந்துடும். நடந்த பிறகு அந்த வழக்கை எடுத்து விசாரித்து நீ எப்போ முடிப்பாங்கன்றது தெரியாது. இப்போ இந்த அணுகுமுறையும் சரி கிடையாது. நீங்கள் இறுதி விசாரணையே முடிச்சிருக்கலாம், அவ்வளோ ஆர்கியூமெண்ட் நடந்திருக்குது.
ம்
ஆனாலும் இது இடைக்கால உத்தரவு தான். இனி இறுதி விசாரணை திரும்ப நடக்கும். இந்த இடைக்கால உத்தரவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இறுதி விசாரணையை கட்டுப்படுத்தாதுன்னு இந்த தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் இறுதி விசாரணை நடக்கும் அப்படின்றதான்.
இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய இதை பாதுகாப்பதற்கு என்ன அடுத்த கட்டமாக என்ன சார் செய்யணும் நம்ம?
அதாவது மக்கள் போராட்டம் தாங்க ஒரே தீர்வு.
சரி.
நீங்கள் சிஏஏவுக்கு எதிராக மக்கள் தீவிரமாக போராடின போய் தான் அது நின்றுச்சு. சரிங்களா?
ஆ
ஆனால் வக்ஃபுக்கு எதிராக அவ்வளோ தீவிரமான போராட்டம் நடக்கலை. அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து வரும்போது ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஒன்று, பகல்காம் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
அதற்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில் சில பிரிவுகளை ஸ்டே பண்ணுறோன்னாங்க. இதனால் அது அப்படியே அமைங்கிருச்சு. ஆனால் சீரியஸாக ஃபைட் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை. இப்போ பெரிய கட்சிகளும் ஒன்றும் பண்ணலை. இஸ்லாமியர்கள் போராடினா தான் பெரிய கட்சிகளும் வரும் கூட, இல்லைன்னா அவங்க பேசாமல் தான் இருப்பாங்கன்றது தான் யதார்த்தம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இது இந்த தீர்ப்பு ஒரு முழுமையாக சரியாக வரணும்னா தீவிரமான மக்கள் போராட்டம் தான் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்குமே தவிர, மக்கள் போராட்டத்தில் பாராளுமன்றமே இதை ரத்து பண்ணணும்னு தீவிரமான மக்கள் போராட்டம் இருக்கணும். இது இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்த ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள, மதச்சார்பின்மையில் நம்பிக்கை உள்ள எல்லா கட்சிகள் இயக்கங்கள் அத்தனை பேரும் இணைஞ்சது பொது பிரச்சனையாக மாற்றி போராடணும். சிஐக்கு எப்படி போராடணும் அதே போல் எல்லாரும் இறங்கி போராடினா தான் இந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்படும்.
இல்லை சார்,
உச்சநீதிமன்றத்தில் இறுதி விசாரணையை மட்டும் பார்த்துக்கிறலாம் அப்படின்னா நிச்சயமாக இந்த இடைக்கால தீர்ப்பை பார்க்குற போது இது நம்மளுக்கு சாதகமாக வரும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இல்லை.
இல்லை இது இந்த இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினால் பாதிப்பா, இல்லை வேறு சமூகத்தினருக்கு பாதிப்பு இருக்கா? எல்லா மக்கள் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு, மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க சார். வேறு யாருக்கும் இதனால் பாதிப்பு இருக்கிறதா?
அதாவது முதல்ல இது அரசியல் சட்டத்தின் மீதான தாக்குதல். அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் செய்யப்பட்ட உரிமைகளை ஒழிக்கிறது அப்படின்னா முஸ்லீமுக்கு ஒழிச்சா நாளைக்கு கிறிஸ்டினுக்கு ஒழிப்பாங்க, சீக்கியர்களுக்கு ஒழிப்பாங்க, அடுத்து இந்து மதத்தில் உள்ள ஒரு பிரிவுகளுக்கு, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு ஒழிப்பாங்க. ஏற்கனவே பல விஷயங்களை ஒழிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி ரிசர்வேஷன் போன்ற பிரச்சனைலாம் டென் பர்சன்ட் ரிசர்வேஷன் இந்து மதத்தில் உள்ள மேல் சாதி என்று கருதுபவர்களுக்கு கொடுத்து மற்றவர்களை ஒடுக்கிறது அப்படின்றத செஞ்சுருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்படி பல்வேறு நடவடிக்கை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இது வெறும் இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. மொத்தத்தில் இந்திய அரசியல் சட்டத்தின் மதச்சார்பின்மை, சகோதரத்துவம் அப்படின்றது மீதான தாக்குதல். இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்திய நாடு என்பது அது ஒரு மத அடிப்படைவாத நாடு. இங்கே ஹிந்து ஃபண்டமெண்டலிசம் அப்படின்றது ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகள் முன்வைக்கிற ஃபண்டமெண்டலிசம். இந்த அதனால் வந்து பல்வேறு கலவரங்கள் நடக்குது, நிறைய பேர் அடித்து கொள்கிறாங்க, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி உலக அரங்கில் இந்தியாவோட மதிப்பு என்பது சீர்குலையுது. இப்போ இந்தியா ஒரு மத பயங்கரவாத நாடு என்ற கருத்து உருவாகிற போது இங்கே தொழில் தொடங்க வர்றதுலேருந்து எல்லாமே பாதிப்புக்குள்ளாகும். பகல்காம் பிரச்சனையில் பாகிஸ்தானுக்கு பல நாடு சப்போர்ட் பண்ணுச்சு, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல, தனிச்சு நின்னுச்சு இந்தியா.
கண்டிப்பாக.
என்ன காரணம்? என்ன காரணம்னா இந்தியா ஒரு மத பயங்கரவாத நாடு, பெரும்பான்மை மதத்தை சேர்ந்தவங்க டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற கண்ணோட்டம் உலகம் முழுவதும் போயிருக்குது. அப்போ அது ஒரு பிரச்சனை. இது நம்முடைய வாழ்க்கையோட எல்லா மக்களோடைய வாழ்க்கையும் நேரடி தொடர்புடையது. தொழில் வராது, ஐடி தொழிலெலாம் வெளியேறி போகும் அப்படின்னா இங்கே ஒரு மத பயங்கரவாதம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஒரு அமைதியான சூழ்நிலை இல்லாமல் தொழில் நடக்காது, சரிங்களா? அப்போ எல்லாருக்கும் இது இழப்பு, இந்து மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் இது இழப்பாகத்தான் அது வந்து மாறும். அப்போது ஒரு அமைதியான சூழல் இருக்கணும்னா எல்லா மக்களுக்குமான உரிமைகள் உத்தரவாதம் செய்யப்படணும். கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கோடி இஸ்லாமியர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க.
இந்தியாவில் வச்சு சொல்கிறேன்.
அவர்களை புறக்கணிச்சிட்டு நீங்கள் அவர்களை ஒடுக்கிட்டு ஒரு ஒரு நாட்டை வந்து அமைதியான முறையில் வழி நடத்த முடியும்னா ஒருபோதும் முடியாது.
முடியாது.
சரிங்களா? உலகத்தில் எந்த நாட்டிலையும் அப்படி முடியாது. சரிங்களா? இப்போ இது வந்து வெறுமனே இந்த வக்ஃபு பிரச்சனைன்றது இஸ்லாமியர்கள் பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தின் பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். எல்லோரும் இதற்கு எதிராக குரல் கொடுக்கணும்.
சரி.